மார்க்கம் மார்க்கம் உள்ளவளை பார்த்து நீ வெற்றி பெற்றுக் கொள் என்றால் ஆறாரோ என்னத்துக்கெல்லாம் செய்வார்கள். நீ ஒரு Muslim வாலிபனே, திருமணம் முடிக்க தன்னிலே உடம்பிலே பலத்தை பெற்றவனே, ஆற்றலை பெற்றவனே, பொருளாதார சக்தியை பெற்றவனே, மார்க்கம் உள்ளவளை பார்த்து முடித்துக் கொள் என்றார்கள். அதுதான் அந்த ஹதீஸின் கருத்தை தவிர சொத்துக்காக முடிப்பதல்ல. ஒரு வாதத்திற்கு சொத்துள்ளவளை முடிக்க கூடாது என்று கேட்டால், சொத்து இருந்தால் முடிக்கலாம், ஏழையை முடிக்கலாம். ஆனால் பெண் ஜாதியின் சொத்தில் இவருக்கு உரிமை கிடையாது. அதை நல்லா வழங்கிக் கொள்ளணும். பொன் ஜாதிய சொத்தில உரிமை கிடையாது. இவர் நினைத்தபடி பூந்து விளையாடுறாரே, அதற்கு உரிமை கிடையாது. இஸ்லாமிய சட்டத்திலே, வாரிசு உரிமை சட்டத்திலே, சூரத்து நிசாவின் பதினோராம் பன்னெண்டாம் வசனங்களிலே ஒருவனுடைய சொத்து இப்படித்தான் பிரிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறார். இந்த இலங்கை நாட்டு முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய திருவேதத்திலிருந்து மறந்திருக்கக்கூடிய அமுல்படுத்தாத இறைவனால் கட்டாயப்படுத்தப்பட்ட வசனம் அந்த வசனம் எது? வாரிசுரிமை சட்டம். யூசிக்குமுல்லாஹு பி அவுலாதிக்கும் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையின். அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். தொழுவதற்கு கட்டளையிட்டார் என்றால் நீங்கள் தொழுகிறீர்கள். நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்றால் நீங்கள் நோன்பு நோக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்காக பசித்திருக்கிறீர்கள். அதே அல்லாஹ் உங்களுக்கு கொமாண்ட் பண்ணுகிறான். இறைவனுடைய கட்டளை பிள்ளைகள் விடயத்திலே நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். உங்களுடைய பிள்ளைகள் ஒரு பெண்ணுக்கு நீங்கள் ஒரு பங்கு கொடுத்தால் ஆணுக்கு ரெண்டு பங்கு கொடுக்க வேண்டும். பொம்பளை பிள்ளைக்கு பத்து லட்சமா, ஆம்பளை பிள்ளைக்கு இருபது லட்சம் கொடுக்க வேண்டும். இறைவனின் கட்டளை. அவர்களுக்கு சொத்து அப்படி சேர வேண்டும். கொடுக்காவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான் வசனத்தின் இறுதியிலே. அது மட்டுமல்ல, ஒருவர் இறந்து விட்டால், நான் இறந்தால் எனது மனைவிக்கு எனது சொத்திலே எவ்வளவு சேரும் தெரியுமா? எனக்கு பிள்ளை இருப்பதால் மொத்த சொத்திலே எட்டில் ஒரு பங்குதான் என் மனைவிக்கு உரிமை. மற்ற பிள்ளை மற்ற சொத்துகள் என் பிள்ளைகளுக்குரியது.
எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, பெண் பிள்ளை தான் இருந்தால் எனது சொத்து என் மனைவிக்கு கொடுக்கப்பட வேண்டிய எட்டில் ஒன்று கொடுக்கப்பட்டதன் பின்னர் என் பெண் பிள்ளை ஒரு பிள்ளையாயிருந்தால் அதற்கு அறவாசை கொடுத்துவிட்டு மிகுதி சொத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ்? என் சகோதரனுக்கு கொடுக்க வேண்டும் என்கிறான். என் சகோதரனுக்கு. சகோதரர்களே, கெண்டர வீதம் ஜக்காத்தை கொடுக்காவிட்டால் நரகவாதி ஆகிவிடுவேன் என்று பயந்து உங்களுடைய சொத்திலிருந்து ஒதுக்கக்கூடிய சகோதரர்களே, ஹஜ்ஜி கடமை நிறைவேற்றாவிட்டால் நரகவாதி ஆகிவிடுவேன் என்று பயந்து பல லட்சத்தை செலவழிக்கக்கூடிய சகோதரர்களே, சிந்தனை செலுத்துங்கள் இந்த விடயத்தை. என்னது? இன்று எத்தனை குடும்பத்திலே ஒரு ஆண் இறக்கிறார், ஆண் இறக்கிறார், அவருக்கு மனைவி இருக்கிறது, பொம்பளை பிள்ளை இருக்கிறது, ஆம்பளை பிள்ளை இல்லை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த மனைவிக்கு எட்டில் ஒன்றுதான் உரிமை என்று அல்லாஹ் சொல்கிற போது அந்த முழு சொத்தை மனைவி ஆண்டால் அனுபவித்தால், அவர் பிரித்தெடுக்காவிட்டால், அல்லாஹ் குர்ஆனிலே தொடர்ச்சி அந்த வசனத்தை சொல்கிறான். அடுத்த வசனத்திலே وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا. அல்லாஹ் இட்ட இந்த வரம்புகளை அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்து மீறினாரே, அவரை நரகத்திலே நிரந்தரமாக நுழைய வைப்பேன், நரகத்திலே நிரந்தரமாக நுழைய வைப்பேன் என்கிறான். தொழட்டும், நோன்பு பிடிக்கட்டும், ஜக்காத் கொடுக்கட்டும், நரகத்திலிருந்து தப்ப விரும்புகிறீர்களா? ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய சொத்திலே எட்டில் ஒன்று மட்டும்தான். அவருக்கு ஒரு நாற்பது லட்சம் இருந்தது என்று வைத்துக் கொள்வோம், ஊடு காணி கடை என்று. தாய்க்குலமே கேளுங்கள், நீங்கள் நரகத்துக்கு பயணக்கூடியவர்கள், உலக சொத்துக்கு ரொம்பவும் ஆசைப்படுகிறவர்கள், Seethanam வளர்வதற்கான கரு நீங்கள். கேளுங்கள், அல்லாஹ் சொல்கிறான், இறைவன் சொன்ன முறைப்படி சொத்து பிரிக்காவிட்டால் நரகத்தில் நிரந்தரமாக்கி போட்டு என்கிறான்.